தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, இறைவசனங்கள் இருபத்தெட்டு முதல் முப்பது முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது, பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாயுள்ளது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று திருவருகைக்காலம் இரண்டாம் வாரம், டிசம்பர் பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் வருடம், புதன்கிழமை. இன்றைய நற்செய்தியில் நம் இயேசு ஆண்டவர் கூறியுள்ளது போல நம்முடைய சுமைகள் அனைத்தையும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் இறக்கி வைப்போம். அவர் நம்மை இளைப்பாற்றுவார். யார் யாரோ நமக்கு பெரிய பெரிய அட்வைஸ் பண்ணுவாங்க, பட் நம்மால் அதை ஃபாலோ பண்ண முடியாது. Because அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் நம் ஆண்டவர் இயேசுவின் கட்டளைகள் எளிதானவை. பாவம் செய்யாமல் இருந்தால் மட்டும் போதும். அவரின் நுகம் நம்மை அழுத்தாது. அவர் கொடுக்கும் சுமை நமக்கு எளிதாக உள்ளது. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் இரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.